அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் எந்த அன்னைக்கு உங்களுக்கு நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பதிவு. அதாவது அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணுறது அப்படிங்கிறது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள், சரிங்களா? அது அன்னைக்கு புதிய வங்கி கண வங்கி கணக்கு புதிய கணக்கு தொடங்குறதுக்கு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பயன்படுத்திக்கங்க. வங்கியில் கடன் வாங்குறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் வச்சு ஒரு லோன் வச்சு நீங்கள் கடன் வாங்குறதுக்கு எந்த அன்னைக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமை வந்துட்டு கடன் வாங்குறதுக்கு வந்துட்டு சிறப்பான நாள், சரிங்களா? கடன் அடைப்பதற்கு எந்த நாள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் அடைப்பதற்கு செவ்வாய்க்கிழமை பயன்படுத்தணும். செவ்வாய்க்கிழமை எக்காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்கக்கூடாது. எவ்வளவு கடன் இருந்தாலும் ஒரு சிறிய தொகை அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் கடன் அடையும். எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கக்கூடாது, கடன் அடைக்கலாம். கடன் வாங்கக்கூடிய அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆசையோடும் செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பணத்தை வெளியில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது, சரிங்களா? ஃபிக்ஸடு டெபாசிட்டில் போடுறதுக்கு எந்த கிழமை சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். என்னத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபிக்ஸடு டெபாசிட்டில் அமௌண்ட் வந்து வைப்பு நிதி வைப்பு நிதி வைக்கிறதுக்கு புதன்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது நான் வந்துட்டு அதாவது கோல்டு காயின் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு, லாக்கர் ஓப்பன் பண்ணுறதுக்கும் கோல்டு காயின் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கும் அதுக்கும் வந்துட்டு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு கிழமைகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தது தங்கமோ இல்லை ப காசோ வந்துட்டு பிறருக்கு வந்து தானமாக கொடுக்கறதுக்கு அதுக்கு எந்த நாள் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் அமௌண்ட் வந்துட்டு யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுக்குறீங்க, இல்லை த கோல்டு காயினாக இருந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு விஷயம் உங்களால் வந்துட்டு தானம் கொடுக்கணும் அப்படின்னு எடுத்திங்கன்னா சனிக்கிழமை தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த பதிவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக. சில பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும், அதுக்காக வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, பணம் ஈர்ப்புக்கு, பணம் தங்குறதுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.